ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உங்கள் ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான பல டிப்ஸ் இருக்கும். டே டு டே பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருமே பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும். சேனல் கம்பல்சரி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டது என்னன்னாக்கா, எனக்கு வந்து வெளியில் பணம் கொடுத்துருக்கோம் மேடம், அந்த பணம் கையில் வரவே மாட்டேங்கிறது, எங்களுக்கு எதாவது டிப்ஸு சொல்லுங்கள், நாங்கள் அதை ஃபஸ்ட்டு பண்ணி பார்க்குறோம், அதுலேயும் வரலன்னா நாங்கள் எதாவது பொருள் வாங்கி வச்சு பூஜை பண்ணி பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து இதுக்கு வந்து ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேன். செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி என்ன பண்ணுங்கன்னாக்கா, ஒரு சொம்பு சொம்பு எடுத்துக்கோங்க, செம்பில். அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் பொடி, உப்பு இதை போட்டுட்டு இதில் அதை வந்து பூஜை ரூமில் வச்சுடுங்க. நைட்டு அப்படியே இருக்கணும். அது அதை என்ன வேண்டிக்கணுன்னாக்கா, உங்களுக்கு யார் பணம் கொடுக்கணுமோ அவங்க பேரை சொல்லி, இந்த மாதிரி இவங்கக்கிட்ட நான் பணம் கொடுத்துட்டேன், என்னோடய பணம் எனக்கு திருப்பி வரணும், லக்ஷ்மி தேவி நீங்கள் எங்ககிட்ட திருப்பி வந்துடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. உங்க தெரியாமல் நான் உங்களை மதிக்காமல் வேறு யார்கிட்டயோ கொடுத்துட்டேன், எனக்கு திருப்பி வேணும், நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு அந்த தண்ணியை அப்படியே வச்சுடுங்க. புதன்கிழமை காலம்புற அஞ்சு மணிக்கு கம்பல்சரி நீங்கள் வந்து எழுந்து வாசலில் வந்து இந்த தண்ணியை தெளிச்சிட்டு அப்பவும் வேண்டிக்கணும். இதே மாதிரி லக்ஷ்மி தேவி நான் உங்களை மதிக்காமல் நான் உங்களை யார்கிட்டயோ கொடுத்துட்டேன், நீங்கள் திருப்பி என் வீட்டுக்கு வரணும்னு சொல்லி வாசலில் அந்த தண்ணியை தெளிச்சுட்டு கோலம் போட்டுருங்க. இதை கம்பல்சரி செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய்க்கிழமை நைட்டு வச்சுட்டு புதன்கிழமை அதை பண்ணிகிட்டே வாங்க. நீங்கள் உங்களுக்கு கொடுத்த பணம் வந்து நீங்கள் யார் யார்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க தானாக வந்து திருப்பி கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு பணத்தை திருப்பி கொண்டு வந்து கொடுப்பாங்க. இதை நீங்கள் நம்பி பண்ணலாம். உங்கள் வீடு தேடி அந்த பணம் வரும். நீங்கள் அதுக்காக வந்து பணத்தை கேட்காமையே இருக்காதீங்க. இதெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட முயற்சியும் நீங்கள் பண்ணுங்கள். சண்டை போட வேண்டிய அவசியமே இல்லை, தானாகவே அவங்களே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. ஏன்னா அது வந்து ஈர்த்துட்டு வரும். ஏன்னா நம்ம ம அந்த லக்ஷ்மி தேவியை மதிக்காமல் நம்ம வேற ஒரு கிட்ட கொடுத்தது வந்து நம்ம தப்பு அது. அதனால் அந்த பணம் தானாகவே வரும். இதை பண்ணி பாருங்கள். நிறையா பேருக்கு இது வந்து பலன் கிடச்சிருக்கு. நீங்களும் பண்ணி பாருங்கள். யார் யார் வந்து பணம் கொடுத்துட்டு ஏமாந்து போய் இவ்வளோ நாளாக உட்காந்துருக்கீங்களோ, காணாமல் கூட போயிருப்பாங்க. நீங்கள் பணம் கொடுத்துருப்பீங்க, அவங்க எங்கேயோ கூட போயிருப்பாங்க. நீங்கள் இதை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டை தேடி நீங்கள் கொடுத்த பணம் திருப்பி வரும். நன்றி, வணக்கம். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நீங்கள் வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து உங்கள் ராசி நட்சத்திரம் எல்லாத்தையும் போட்டு உங்களுக்கு ஏதாவது ஆன்மீக பொருட்கள், சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருட்களோ HERBAL PRODUCTS ஓ வேணும்னாக்கா என்னுடைய இதில் போடுங்க, இப்போ வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நான் உங்களுக்கு வந்து என்ன பொருள் சூட் ஆகுங்கிறத சொல்கிறேன். நன்றி.